ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான கீர்ச்சோர கோபீநாதன் பாலேஸ்வர் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கிறது இந்த கோவில். புரியிலேருந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் இந்த இடத்துக்கு வரலாம். இந்த பாயசம் ரொம்ப விசேஷம். இங்கே கீர் அமிர்த கேளி அப்படின்னு பெயர். ரொம்ப அழகான ஒரு கிருஷ்ணன் இங்கே உள்ள இருக்கான். ராமன் தன் கையினாலே செதுக்கின கிருஷ்ணன். இந்த பாயசம் ஒரு பெரிய கதை உண்டு. இங்கே வந்த மாதவேந்திரபுரி அப்படின்ற ஒரு மகாத்மாவுக்காக, அவருக்காக பகவான் இங்க இருந்த கிருஷ்ணன் உள்ள இருக்கான், கோபிநாதன் பேரு. அவன் அவருக்காக இந்த மாதிரி பானையில இந்த அமிர்த கேளி, இந்த கீர், அதை திருடி வச்சு ராத்திரி அவருக்கு பிரசாதமாக கொடுத்தான். அதனால இந்த கிருஷ்ணனுக்கு கீர்ச்சோர கோபீநாதன் அப்படின்னு திருநாமம். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கட்டாயம் இந்த கீர் நீங்கள் சாப்பிடணும். இந்த கீர் சாப்பிடணும்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும். இந்த கோவிலுக்கு வரணும்னா புரியிலேருந்து வரணும். பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சீக்கிரம் வாங்கோ. இந்த கீர்ச்சோர கோபிநாதன் உங்களுக்காக காத்துருக்கான். ராதே கிருஷ்ணா. ஜெய் போல கீர்ச்சோர கோபிநாத் கி ஜெய்.